செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திப்பதற்காக செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அமித்ஷாவை சில நாட்களுக்கு முன்புதான் இபிஎஸ் சந்தித்திருந்தார். இந்த நிலையில் செங்கோட்டையன் டெல்லிக்கு சென்றிருக்கிறார். அங்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்திக்க இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, செங்கோட்டையன் பயணம் குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். அதிமுக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் திடீரென டெல்லி பயணம் மேற்கொண்டிருக்கிறார். சில நாட்களுக்கு முன்னதாக தான் செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருந்தார். இந்த நிலையில் திடீரென செங்கோட்டையன் டெல்லி பயணம் மேற்கொண்டிருப்பது அதிமுகவினரிடையே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த சில மாதங்களாகவே அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் அரங்கேறி வருகின்றன. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் இடையே கருத்து வேறுபாடுகள் எழுந்தன. அதே போல எடப்பாடி பழனிசாமி பங்கேற்ற நிகழ்ச்சிகளில் செங்கோட்டையன் பங்கேற்காமலும் தவிர்த்து வந்தார். அதே போலதான் எடப்பாடி பழனிசாமி பெயரையும் கூறாமல் இருந்திருந்தார். இந்த நிலையில் சட்டசபை கூட்டத்தில் செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமி இடையே சுமூக நிலை ஏற்படவில்லை. அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்திலும் பங்கேற்காமல் தவிர்த்திருந்தார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி பேசுகையில் செங்கோட்டையன் ஏன் பேசவில்லை என்று அவரிடமே கேளுங்கள் என்று பதிலளித்து அதிர்ச்சி கொடுத்திருந்தார். இதன் மூலமாக இபிஎஸ் மற்றும் செங்கோட்டையன் இடையே மோதல் இருப்பது தெரிய வந்தது. இந்த நிலையில்தான் சில நாட்களுக்கு முன்னதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டார். அதிமுக அலுவலகத்தை பார்ப்பதற்காக டெல்லிக்கு சென்றதாக கூறிய அவர் 3 கார்கள் மாறி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருந்தார். அவருடன் முன்னாள் அமைச்சர்கள் CV Shanmugam, KP Munusamy, அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர் தம்பிதுரை உள்ளிட்டோர் நிர்வாகிகளும் உடன் சென்றிருந்தனர். SP வேலுமணியும் சென்றிருந்தார். இதனால் 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமையும் என பார்க்கப்பட்டது. அதிமுக மற்றும் பாஜக ஆகிய இரு தரப்பும் இதனை உறுதி செய்யாத நிலையில் அதிமுகவில் பரபரப்பான சூழல்தான் தற்போது வரை இருந்து வருகிறது. முன்னாள் அமைச்சர்கள் தொடர்ச்சியாக பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி மீது அதிருப்தியில் இருக்கக்கூடிய செங்கோட்டையன் திடீரென டெல்லிக்கு பயணம் மேற்கொண்டிருந்தார். சட்டசபை கூட்டத்தொடரில் பங்கேற்காமல் இருந்த செங்கோட்டையன் திடீரென டெல்லிக்கு பயணித்திருப்பது குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே மாநில பாஜகவினுடைய மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டோரும் டெல்லியில் முகாமிட்டிருக்கிறார்கள். டெல்லி சென்றிருக்கக்கூடிய செங்கோட்டையன் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்தித்திருப்பதாக தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. மதுரையிலிருந்து செங்கோட்டையன் டெல்லி சென்றிருக்கக்கூடிய நிலையில் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்துவிட்டு உடனடியாக திரும்ப இருக்கிறார். இதனால் அதிமுகவினர் இடையே குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரே நாளில் டெல்லி சென்றுவிட்டு செங்கோட்டையன் அவசரமாக தமிழ்நாடு திரும்பி வருவதற்கான காரணம் என்ன என அரசியல் விமர்சகர்களும் தொடர்ச்சியாக விவாதித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக அதிமுகவில் பல்வேறு குழப்பங்கள் நீடித்து வரக்கூடிய சூழ்நிலையில் செங்கோட்டையன் டெல்லி பயணம் என்பது மிகவும் கவனிக்க வேண்டிய ஒன்றாகவே பார்க்கப்படுகிறது. கடந்த சில நாட்களுக்கு முன்னதாக தான் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர்கள் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை நேரில் சென்று சந்தித்து வந்தனர். அப்போது செங்கோட்டையன் அவருடன் செல்லவில்லை. இருந்த போதிலும் கூட தனியாக சென்று அமித்ஷாவை சந்தித்திருந்த நிலையில் தற்போது மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமனையும் சந்தித்திருப்பது பல்வேறு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. செங்கோட்டையன் இந்த சந்திப்பிற்கான காரணம் என்ன என தொடர்ச்சியாக அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர்கள், அதே போன்று அதிமுகவினுடைய தொண்டர்கள் மற்றும் நிர்வாகிகள் குழப்பத்தில் ஈடுபட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி நந்தினி. ஏற்கனவே அதிமுகவில் உட்கட்சி பூசல் நிலை வரக்கூடிய நிலையில் அதிமுக பல்வேறு பிரிவுகளாக பிரிந்து கிடக்கிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி டெல்லி பயணம் மேற்கொண்டு அங்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்திருந்தார். இதற்கிடையே அதிமுக பொதுச் செயலாளருக்கும் அதிமுக எம்எல்ஏ செங்கோட்டையனுக்கும் இடையே பிரச்சனை இருப்பதாக தகவல் வெளியாகியிருந்தது. அதனை உறுதிப்படுத்தும் விதமாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பங்கேற்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் பங்கேற்காமல் செங்கோட்டையன் தவிர்த்து வந்த நிலையில் தற்போது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை டெல்லி சென்று சந்தித்துவிட்டு செங்கோட்டையன் திரும்பியிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மத்திய நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமனை டெல்லி சென்று செங்கோட்டையன் சந்தித்த பின்னர் திரும்பியிருக்கிறார்.